நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, எமனே எதிர்த்து வந்து நின்று தடுத்தாலும் இவர்கள் இதை கொடுத்தே தீர்வார்கள், நடத்தியே தீர்வார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜென்ம சனி காலகட்டத்திலும் இப்படி ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா, ஏற்றம் நிச்சயம் கிடைக்குமா அப்படின்றத நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயம் ஒரு நான்கு விஷயத்தில் நடக்க போகிறது. ஸோ கண்டிப்பா அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நடக்க வருடத்தில் நடக்க போகின்ற சனி பெயர்ச்சி மீனராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய ராசியில இப்போ ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. கவலைப்பட தேவையில்லை. ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சிடுறாரு. ஓகேங்களா, கும்பத்துக்கு போயிடுறாரு. ராகுனுடைய தொல்லை, அலைச்சல், தேவையில்லாத பயணம், உறவுகள் பிரிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த பிரிவு அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். சரிங்களா, அந்த பிரச்சனை சரியாயிரும். இப்போ கே சனி பயிற்சி நடக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பதுல கும்ப ராசியிலிருந்து இடம் பெயர்ந்து உங்களுடைய மீன ராசிக்கு சனி வரப்போறாரு. ஸோ ஜென்ம சனி காலகட்டம் என்ற ஒரு அச்சம், ஒரு பயம் இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுங்க, எந்த ஒரு கிரகம் கொடுப்பதையும் சனி பகவானால் தடுக்க முடியும். சனி பகவான் கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனிவான் நல்ல விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தே தீர்வார், நடத்தி தீர்வார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுல இன்னொரு நிகழ்வும் இருக்கு. இந்த வருடம் குரு பெயர்ச்சி உண்டு. குருபான் உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் இடம் ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் மே மாதம் பதினாலாம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போறார். அப்படி மிதுனத்திற்கு செல்லக்கூடிய குரு ஏழாம் பார்வையாக தனுசை பார்க்கிறார். சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்து கொண்டு பத்தாம் பார்வையாக அந்த தனுசை பார்க்கிறார். சனி பார்வை, இன்னொரு பக்கம் குரு பார்வை, இரண்டும் சேர்ந்து தனுசு ராசியில பதிது உங்களை மீனத்திற்கு அது பத்தாம் வீடு. பத்தாம் வீடு அப்படின்றது ஜீவனஸ்தானம், அதாவது கர்மஸ்தானம், செய்கின்ற தொழிலையும் வேலையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், உங்களுடைய கடமைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ அப்படிப்பட்ட ஸ்தானத்துல ரெண்டு கிரகத்துடைய பார்வையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதிய போகிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அடுத்து குரு பயிற்சி நடந்துடும். சரிங்களா, அப்போ இரண்டு கிரகத்தினுடைய பார்வை நடக்குது. ஒரு பக்கம் விதிக்காரகன், இன்னொரு பக்கம் சுபகிரகம், புத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுபகிரகம் குருபவனுடைய பார்வை. ஸோ ரெண்டு கிரகத்தினுடைய பார்வை இங்க பதிகிறதுனால இந்த வருடம் யார் தடுத்தாலும் எவர் குறுக்க நின்னாலும் இந்த காரியம், அது குறிப்பிட்டு நான்கு காரியங்கள் தடையின்றி உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். அது நல்லது. ஸோ அப்படிப்பட்ட நல்ல விஷயத்துல முதல்ல நான் சொல்லக்கூடியது உங்களுடைய பங்கு.
உங்களுக்கு வர வேண்டிய பணம், உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஷேர், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பள பணம், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்துல நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா, எப்படியாவது நமக்கு கிடைச்சாதான், அப்படியோட பங்குகள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த பணம், அதுக்கு ஏற்கனவே நீங்க வேலை பார்த்துருப்பீங்க, அதுக்கு பல வருஷமா போராடிக்கிட்டு இருப்பீங்க, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு கூட தொடுத்திருப்பீங்க. அது சொத்து பிரச்சனையா இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய பண பிரச்சனையா இருக்கலாம், அல்லது உங்களோட பணம் வாங்கி உங்களை சில பேர் ஏமாத்தி இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தொழில் ரீதியாக கிடைக்க வேண்டிய பார்ட்னர்ஷிப் பங்கா இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் அதற்காக பல வருடமாக நீங்கள் போராடி கொண்டிருந்தால் அந்த போராட்டத்தினுடைய முடிவு காலகட்டம் இது. நிச்சயமா அப்படிப்பட்ட விஷயத்தில் தீர்வடைந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்குகள் கிடைக்கும். அதே போல் காணாம போன பணம் அல்லது திருட்டு போன பணம் அல்லது உங்களிடம் வாங்கி ஏமாற்றியவர்கள் அந்த பணமானது ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது முதல் விஷயம். ஜென்ம சனினாலும் போன வருடம் அதுக்கு முந்தின வருடம் என்ன கடந்த காலகட்டத்தில் நீங்க செஞ்ச அந்த முதலீடு, நீங்க செஞ்ச அந்த இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் போட்ட உழைப்பு அது வீண் போகாது, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா தனக்காரகன் குரு பகவான் நாலுல இருந்து பார்க்கிறார். ஸோ மே மாதத்திற்கு பிறகு அது நிச்சயமானது உங்களை கைக்கு வந்து. இரண்டாவது, நாளில் குரு, ஓகேங்களா? நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம், சொந்த வீட்டையும் குறிப்பது. அந்த விதத்துல சொந்தமாக வீடு கட்டியோ அல்லது வாங்கியோ கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய yogam உண்டு. அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் போன்ற விஷயங்களை செய்வீங்க. வீட்டு பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. வயிறு சம்பந்தமான கோளாறுகள், உடல்நிலை பிரச்சனை சரியாகும். புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு yogam உண்டு. ஸோ வீடு மற்றும் குழந்தை இந்த ரெண்டு விஷயத்துல நன்மை கண்டிப்பான முறை நடக்கும். இது இரண்டாவதாக. மூன்றாவது, கண்டிப்பா அந்த கார் வண்டி வாகனம், டூ வீலர் வண்டி வாகனம், இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு yogam உண்டு. புதிய ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கு yogam உண்டு. கல்வி நிலைப்பாடுகளில் பட்டம் வாங்குவீர்கள். பட்டம் பெயர் புகழ் வாங்கக்கூடிய yogam உண்டு. வைத்த அரியர்லாம் சரி செஞ்சு டிகிரி போன்ற பட்டத்தை வாங்கி குவிப்பீங்க. அதே போல எதிர்பார்த்த மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ணிடுவீங்க. ஒரு அரசு தேர்வுக்கு எழுதுறீங்க அப்படின்னா அந்த தேர்வுக்கு தேவையான மதிப்பெண் நீங்க அதிகப்படியா வாங்கி அந்த அரசாங்க தேர்வில் வெற்றி பெறுவது உறுதி. ஸோ இதுக்கு வாய்ப்பு. ஒரு பக்கம் கார் வண்டி வாகனம், இன்னொரு பக்கம் படிப்பு மதிப்பெண், அது கிடைத்து விடும். அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ இதுக்கப்புறம் நான்காவது, கடமைகள் முடியும். அந்த கடமை முடிகிறது குறிப்பிட்டு மூன்று விஷயத்தில். அது எந்தெந்த விஷயத்துல கடமைகள் உங்களுக்கு முடியும் அப்படின்னா, பிள்ளைகளுடைய கடமை. உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு சொத்து பத்து ஏற்படுத்தி கொடுக்கிறது, ஒரு படிப்பை கொடுக்கிறது, ஒரு வேலை வாய்ப்பை பெற்று தர்றது, திருமணத்தை நடத்தி முடிக்கிறது. பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை பூர்த்தி செய்வீர்கள். ஏன்னா கர்மஸ்தானம்.
அதேபோல் உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நல்ல முறையில் செஞ்சு முடிப்பீங்க. உடல் நோய் பிரச்சனை பரம்பரை பரம்பரை வந்துட்டுனா அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை கண்டிப்பாக நம்ம இந்த காலகட்டத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை கண்டிப்பாக செய்வீங்க. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அவர்களுக்கு வைத்து இந்த குறை சரி செய்யப்படும். சரிங்களா? ஸோ உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல விஷயம் செஞ்சு கொடுத்துருவீங்க. பெற்றோர்களுக்கும் செய்ய வேண்டிய நல்ல ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்துருவீங்க. அந்த விஷயத்துல கடமைகள் பூர்த்தி அடையும். ஸோ இரண்டாவது என்ன கடமை பூர்த்தி அடையும் அப்படின்னா, உங்களுடைய குறிப்பிட்டு தொழிலாளர்கள் அல்லது கூட பணிபுரிகிறவர்கள், ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க அல்லது பணம் காசு அவர்களும் இரவலாக வாங்கி இருப்பீங்க. அந்த பணத்தை திருப்பி செலுத்துறது அல்லது ஒரு உதவி பெற்றிருப்பீங்க, அந்த உதவிக்கு பை கதிமாறா நீங்கள் செய்யறது போன்ற விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். பணப்பட்டுவாடல், பணம் கொடுக்கல் வாங்கல். ஸோ நல்லபடியாக நான் திருப்பி கொடுத்தா போதும், அந்த கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றினா போதும் அப்படின்னு ஒரு வாக்கினை கொடுத்து காப்பாற்ற முடியும் தவிச்சிட்டு இருப்பீங்க. அந்த இதை செஞ்சு முடிச்சிருவீங்க இந்த ஒரு காலகட்டத்தில். நண்பர்கள், உறவுகள் இவரிடம் வாங்கிய அந்த பணம் மற்றும் செய்ய வேண்டிய அந்த வாக்குறுதியை செய்து முடித்து அந்த கடமையை முடிப்பீங்க. மூன்றாவது, நிச்சயமா மறுக்க முடியாத ஒரு விஷயம், சனிவன் பத்தாம் பார்வையை பார்க்கிறாரு, குரு ஏழாம் பார்வையை பார்க்கிறாரு. ஸோ ரெண்டு விஷயத்துக்கு ரெண்டுடைய பார்வைக்கு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா சனி விதிக்காரகன், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு தனக்காரகன், அந்த மாற்றத்தின் மூலமாக ஏற்றம், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு பண லாபங்கள் கிடைக்கும். ஆனா அதுல இன்னொருத்தருக்கு நீங்க வேலை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருப்பீங்க, அல்லது உங்களுக்கு இன்னொருத்தர் வேலை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த வாக்குறுதிகள் இங்கே காப்பாற்றப்பட்டு வேலை மற்றும் தொழில் ரீதியான மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். மற்றவர்களுக்கும் அதை செய்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு விஷயம் உங்களுக்கு ஏற்படும். விவசாயம், மருத்துவம் மற்றும் டீச்சிங் சம்பந்தமான தொழில் துறைகள் தொடங்கக்கூடிய yogam உண்டு. மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் தொடங்கக்கூடிய யோக பாக்கியங்கள் உங்களுக்கு இருக்குது. இதை தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஸோ கூட்டு சேர்க்கை ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. இது தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய வழிபாடு மற்றும் சனிவனுடைய வழிபாடு செய்தபின் நீங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இவ்வளவு விஷயத்தை நன்மையை கொடுக்கின்ற பொழுது ஜென்ம சனி இல்லையா? அப்போ வாக்கு விஷயத்துல கவனம் தேவை, வார்த்தை விடுற விஷயத்துல கவனம் தேவை. தவறான சொல், அவசர சொல், கோபச்சொல் வேண்டாம். நேர்முகமான வழியில பயணிக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ மற்றவர்களிடமிருந்து எந்த ஒரு காரியத்தையும் ரகசியமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அது உங்களுக்கே பாதிப்பாக ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் ரகசியம் காக்கப்பட வேண்டும். இதை மட்டும் நீங்க மையில வச்சுங்க. மற்றபடி பயப்பட வேண்டாம். குறிப்பிட்டு சனிமன வழிபாடு, குலதெய்வ வழிபாடு உங்களை பல விஷயத்திலிருந்து காப்பாற்றும். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க, மற்றபடி நீங்க பயப்படாமல் இருக்கலாம். ஸோ நல்ல நாம் இன்றைய மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பெண்பதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.